அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ரீசன்ட் டேஸாக views போகலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம்தான் இந்த ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட்டை வந்து ஆல்ரெடி YouTube கொடுத்துருக்கு. சைடில் காட்டுறேன் பாருங்கள், இந்த அப்டேட் தான். ஸோ இந்த அப்டேட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், டீப்பாக நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, fixed issues with viewing some features and quality shorts. So இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸ் போடுற கிரியேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, லாங் வீடியோ போடுற கிரியேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கவனிப்பாக பாருங்கள். இது ஏன் இப்படி கொடுத்துருக்காங்கன்னா, சில கிரியேட்டர்ஸ்க்கு கமெண்ட்ஸு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில ஷார்ட்ஸ் கூட நம்ம இப்படி ஸ்க்ரோல்டனில் பார்க்கும்போது அது வந்து ப்ளே ஆகலை. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் டெக்னிக் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சைடே சொல்லியிருக்காங்க. அதுக்கான அப்டேட் தான் இது. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் வருது இல்லையா? இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அப்டேட் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு வரும்போது அது ரோல் அவுட் ஆக எல்லா சேனலுக்குமே ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் யூடியூப் சைட் பார்த்தீங்கன்னா technical issues, so data server problem ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் நமக்கு அப்டேட் ஆகிற கமெண்ட்ஸோ லைக்கோ இல்லை வியூஸ் கவுண்ட்டோ எதுவுமே ஷோ ஆகலை. ஈவன் பார்த்தீங்கன்னா shorts video, long video, live இது எல்லாமே அப்படி தான் இருக்குது. நீங்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய யூடியூப் சேனலை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. லைக் பார்த்தீங்கன்னா subscriber count one lakh two lakh வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் உடனே போய் செக் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய சேனலில் கூட போயிட்டு நீங்கள் அவங்களுடைய வியூஸ் கவுண்ட்டை ரீசெண்டாக செக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, ஸ்டார்டிங்கில் நீங்கள் யூடியூப்பில் வந்தீங்கன்னா அது வேறு மாதிரி யூடியூப் கவுண்ட்ஸ் வரும். ஆல்ரெடி பழைய யூடியூப்புக்கே இப்போ வந்து வியூஸ் கவுண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம லைவ் போடும்போது பார்த்தீங்கன்னா செவன் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த செவன் அப்டேட்டும் ரோல் அவுட் ஆகி நம்ம சேனலுக்கு அது வந்து ஃபுல்லாக அப்டேட் ஆகுற வரைக்கும் நம்மளுடைய டேட்டா ப்ராப்ளம் எல்லாமே சேஞ்சஸ் ஆகும். அந்த மாதிரி சமயத்தில் சிஸ்டம் வந்து புதிய அப்டேட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கும். பழைய வியூஸ் கவுண்ட் வியூஸ் அப்டேட்னா வந்து ஸ்லோவாக தான் அப்டேட் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லா சேனலுக்குமே ப்ராப்ளமாக இருக்குது. உங்கள் சேனலுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து எனக்கு வியூஸ் போகல, வெக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. யாருமே வெக்ஸ் ஆகாதீங்க. இது ஃபுல்லாக டெக்னிக்கல் இஷ்யூஸ். அண்ட் then பார்த்தீங்கன்னா புதிய யூடியூபருக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா வாட்சிங் அவர், வாட்சிங் ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ எடுத்தோடனே ரெண்டு இல்லை ஒரு வீடியோவை நீங்கள் போட்டுட்டு உடனே எனக்கு வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா யூடியூப்பே உங்கள் சேனலை புரிஞ்சிக்காது. யூடியூப் உங்கள் சேனலை புரிஞ்சுக்கணுன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா யூடியூப்புக்கு அனலைஸ் பண்ணணும் உங்கள் சேனலை. உங்கள் சேனலுடைய logo, banner and title and description, tag, next பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோவை கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். கொடுக்காமையே நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன், யார் வேணால் சேனல் ஓப்பன் பண்ணலாங்க. ஏன்னா யூடியூப்பில் நீங்கள் ஈவன் வீடியோ பார்க்குறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து சேனல் க்ரியேட் பண்ணாதான் பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் வீடியோவை போட்டுட்டு ஜஸ்ட்டு ஜஸ்ட்டு நீங்கள் சேனலை க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு எனக்கு வியூஸ் போகலை வியூஸ் போகலைன்னா கண்டிப்பாக சான்ஸே இருக்காது. உங்கள் சேனலை யூடியூப் அல்காரிதத்துக்கு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை மீன்ஸ் உங்களை உங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் சொல்லணும், என்னுடைய சேனல் வந்து பிளாக் தான், என்னுடைய சேனல் வந்து டெக் தான் அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்களுடைய யூடியூப் அல்காரிதத்துக்கு நீங்கள் புரிய வைக்கணும். நெக்ஸ்ட்டு யூடியூப் அல்காரிதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆடியன்ஸ்க்கு ஈஸியாக புரிய வச்சிருவாங்க. ஸோ கண்டிப்பாக யூடியூப்பில் போயிட்டு டிஸ்கிரிப்ஷன் ஃபில் பண்ணுங்கள். டிஃபால்ட்டாக டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதை ஃபில் பண்ணுங்கள். டிஃபால்ட்டாக டைட்டில், டிஃபால்ட்டாக டேகு, டிஃபா டிஃபால்ட்டாக லோகோ, டிஃபால்ட்டாக பேனர், இது எல்லாமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கன்சிஸ்டன்சி மஸ்ட்டாக வந்து இப்போல்லாம் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறவங்களுக்கு தான் யூடியூப் வந்து புஷ் பண்ணுது. காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற அதே நேரத்தில் பல லட்சம் வீடியோ யூடியூப்பில் அப்லோட் ஆகுது. ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்மளும் வீடியோ போடுறோம் அப்படின்னு போடக்கூடாது. Because இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா இதே நேரத்தில் பல லட்சம் வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. அதில் யாராவது ரேண்டமாக நம்மளுக்கு செலக்ட் பண்ணாதான். ஏன்னா நிறைய பேர் நம்மளை போல் கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய வீடியோ கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு லாங் வீடியோ பர் டேக்கு நூறு வியூஸ் போகிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. Because அந்த அளவுக்கு கிரியேட்டர்ஸ் உருவா உருவாக்கி இருக்காங்க, உருவாக்கிட்டே இருக்காங்க. ஸோ வியூவர்ஸ் வந்து குறைஞ்சிட்டே இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் நாளைக்கு சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால பார்க்குற வியூவர்ஸ் ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிட்டே போகிறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய ஏஐ வந்ததுனால யாருமே யூடியூப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ இல்லை நெட்லேயோ எங்கேயுமே சர்ச் பண்ணுறதில்ல. லைக் பார்த்தீங்கன்னா ஏஐ கிட்ட நிறைய இதனால் ஏஐ வந்ததுனால நிறைய தொழில்நுட்பமே மாறி போயிருக்குங்க. நம்மளுடைய சேனல் என்னங்க, கண்டிப்பாக நம்மளுடைய வியூஸ் கவுண்ட்டும் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, கன்சிஸ்டன்சி மஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்ததுனால உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகலை. லைக் உதாரணம் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகாமல் இருக்க என்ன காரணம்னா, லைக் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணம் ஒரு ஐபிஎல் மேட்ச் நடக்குது. ஸோ அந்த ஐபிஎல் மேட்ச் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணி போட்டால் இந்த வேர்ல்டு வைடாக எல்லாமே பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் அதே ஷார்ட்ஸை ஒன் வீக் கழிச்சு அப்லோட் பண்ணீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. Because world வைடாக பார்க்குற ஆடியன்ஸோடைய இன்ட்ரெஸ்டட் குறைவு. இது போல் உங்கள் சேனலுடைய ஆடியன்ஸ் இன்ட்ரெஸ்ட்டும் குறையலாம். அதுக்காக என்னுடைய சேனல் நல்லா இல்லையா அப்படின்னு கிடையாது. அதாவது ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப மாதிரி இப்போ மழைனா மழை மட்டும்தான் பெய்யும், அந்த சீசனில் வெயில் அடிக்காது. அது போல் உங்களுக்கு உங்கள் சேனலுக்கு என்ன டாபிக் ட்ரெண்டிங்காக போகுதோ நீங்கள் அதை போட்டிங்கன்னா அப்போ மட்டும் ட்ரெண்டிங் காட்டும், அதுக்கப்புறம் ட்ரெண்டிங் காட்டாது. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சரி பண்ண நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய யூடியூப் சேனலை அப்டேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டாவை நீங்கள் ஃபைவ் ஜி இப்போ ரீசெண்டாக இருக்கிற டேட்டா கேபிள் டேட்டாவை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணுங்கள். இருந்தாலுமே யூடியூப்பில் சொல்லிக்கிற இஷ்யூஸ் யூடியூப்பே சரி பண்ணாதான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மேபி எல்லாருக்குமே சர்வர் ப்ராப்ளம் தாங்க, பயப்படாதீங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து உடனுக்குடனே வீடியோ வந்து வியூஸ் கவுண்ட் வந்து அப்லோட் ஆகாது. Because நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பக்கத்து மொபைலில் இல்லைன்னா நீங்கள் பணம் கட்டி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து அப்டேட் பண்ணாது. ஒன்ஸ் நீங்கள் அந்த மாதிரி உங்கள் சேனலை நீங்கள் உங்கள் மொபைலை நீங்கள் ரிப்பீட் மோடில் பார்க்குறது, நெக்ஸ்ட்டு பணம் கட்டி பார்க்குறது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பார்க்க சொல்லி பாருங்கள், தொடர்ந்து ரிப்பீட் மோடில் பாருங்கள் அப்படின்னா கண்டிப்பாக போகாது. ஒன்ஸ் ஜஸ்ட்டு நீங்கள் பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கக்கூடாது. அண்ட் then பார்த்தீங்கன்னா வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா யூடியூப்பில் சில சமயம் நீங்கள் மெட்டா டேட்டாவை மாற்றி மாற்றி கொடுப்பீங்க. இப்போ ஒரு நல்லா போகிற டாப்பிக்கில் எடுத்து வீடியோ போட்டுட்டு உங்கள் வீடியோ ஒரு டெக்குனா இப்போ ஒரு சினிமாவை போட்டுட்டு ஒரு டெக் ரிலேட்டடாக மெட்டா டேட்டா நீங்கள் தப்பாக கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வியூஸ் போகாது. மெட்டா டேட்டானா என்னென்னு பார்த்தீங்கன்னா டைட்டில், டேக், டிஸ்கிரிப்ஷன், ஹேஷ்டேக் இது போன்ற விஷயங்கள் தான் வந்து மெட்டா டேட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்துலையும் போகாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலில் பல்காக நீங்கள் வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாலும் உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகாது. ஸோ இது மட்டும் இல்லை, டைமிங் சேஞ்ச் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ஸ் எல்லாம் வியூஸ் போகாது. ஸோ கண்டிப்பாக கொஞ்ச நாளாக மைண்ட் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் சேனலுக்கு லைக்கு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷேரு, கமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து குறைஞ்சிடுச்சுனாலும் வியூஸ் போகாது. இதெல்லாம் குறைய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் சர்வர் ப்ராப்ளம் தான். Because உங்களுடைய வீடியோ வந்து வியூஸ் போனாதாங்க நமக்கு வியூஸ் கவுண்ட் அப்டேட் ஆகும். ஸோ இன்டர்நெட் ப்ராப்ளத்தால் பார்த்தீங்கன்னா வியூஸ் கவுண்ட் வந்து யாருக்குமே போகலை, எல்லா சேனலுக்குமே இது ப்ராப்ளம் தான். இது டெம்பரவரி ப்ராப்ளம், சரியாயிடும். Eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். எந்த டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப் செக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.